ஒரு சிறிய கிராமத்தில் சிறுவன் ஒருவன் வாழ்ந்தான். அவன் பெயர் கபீர். அவன் புத்திசாலி. ஆனால் ஒரு பெரிய பிரச்சனை இருந்தது. அவனுக்கு எந்த விடயத்திலும் கவனம் இல்லை. படிக்க ஆரம்பித்தால் விளையாட்டு நினைவு, வேலை செய்ய ஆரம்பித்தால் போன் நினைவு. அவனுடைய மனம் எப்போதும் சிதறிக்கொண்டே இருந்தது. அவனுடைய அப்பா அடிக்கடி சொல்வார், மகனே, உன் மனம் ஒரு காட்டுக்குதிரை மாதிரி. அதை கட்டுப்படுத்தவில்லை என்றால் அது உன்னை தவறான பாதைக்கு இழுத்துச் செல்லும். மனதை கட்டுப்படுத்தினால் நீ எங்கே வேண்டுமானாலும் செல்லலாம். ஆனால் கபீர் அதை பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. ஒரு நாள் குருஜி என்ற வயதான ஞானியை சந்தித்தான். அவர் இளைஞர்களை வெற்றிக்கு வழிநடத்துபவர். குருஜி கபீரிடம் ஒரு கண்ணாடி குவளை கொடுத்து சொன்னார், இந்த நீரை சிந்தாமல் என் தோட்டத்தைச் சுற்றி நடந்து வா. கபீர் நடக்கத் தொடங்கினான். பறவைகளின் சத்தம், குழந்தைகளின் சிரிப்பு, சுற்றியுள்ள சத்தங்கள் அவனது கவனத்தை சிதறச் செய்தன. திரும்பி வந்தபோது கண்ணாடி பாதி காலியாக இருந்தது. அப்போது குருஜி சொன்னார், இந்த கண்ணாடி உன் இலக்கு, இந்த நீர் உன் கவனம், சுற்றியுள்ள சத்தங்கள் உலகின் கவனச்சிதறல்கள். மனத்தை கட்டுப்படுத்தவில்லை என்றால் இலக்கை அடையும் முன் எல்லாவற்றையும் இழந்து விடுவாய். அந்த நிமிடம் கபீரின் மனதில் மாற்றம் ஏற்பட்டது. அந்த நாளிலிருந்து தினமும் ஒரே நேரத்தில் எழுந்தான். போன் பயன்பாட்டை குறைத்தான். செய்யும் வேலையில் முழு கவனம் செலுத்தினான். தினமும் சில நிமிடம் தியானம் செய்தான். ஆரம்பத்தில் கடினமாக இருந்தது. ஆனால் அவன் விடவில்லை. நாட்கள் வாரங்களாக மாறின. அவனது நினைவாற்றல் மேம்பட்டது. மதிப்பெண்கள் உயர்ந்தன. மனம் அமைதியானது. ஒரு வருடம் கழித்து தேசிய அளவிலான போட்டி அறிவிக்கப்பட்டது. பல மாணவர்கள் பதற்றமடைந்தனர். ஆனால் கபீர் அமைதியாக இருந்தான். ஒவ்வொரு கேள்வியையும் முழு கவனத்துடன் எதிர்கொண்டான். முடிவில் வெற்றியாளர் கபீர். அந்த நாளில் கபீர் உணர்ந்தான், மனதை கட்டுப்படுத்தும் சக்திதான் உண்மையான வெற்றி. நீங்களும் இன்று ஒரு சிறு ஊக்கத்தை உணர்ந்திருந்தால் அதை இன்றே செயலாக்குங்கள். உங்கள் வெற்றியின் அடுத்த அத்தியாயம் இப்போதே தொடங்குகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்து இருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.